ஹலோ கைஸ், இன்னைக்கான கதைக்களத்துக்குள்ளே போகலாம். மகா ரொம்பவே கோவமாகவும் ஒரு பக்கம் வருத்தமாகவும் ராஜலக்ஷ்மி கூப்பிட்டதுனால அந்த வீட்டுக்குள்ளே வராங்க. பட் சூர்யா வந்து பேசும்பொழுது சூர்யாவை எடுத்தறிஞ்சு பேசிடுறாங்க. நீங்கள் என் பக்கத்துலேயே வராதிங்க, அதுதான் நீங்கள் எனக்கு செய்கிற ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்ட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடுறாங்க. சூர்யாவும் வருத்தப்பட்டுட்டு அந்த ரூம்குள்ளேயே போகாமல் கார்டனில் வெளியில் அப்படியே இருக்காரு. வேணாம், நமக்கு அவளுக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டாம், மேலும் மேலும் அவளுக்கு கஷ்டம் கொடுக்காம அவள் இந்த வீட்டிலேயே இருந்தால் மட்டும் போதும் அப்படின்ட்டு அவர் வெளியே கார்டனில் அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கார். மகா ஒரு சுருண்டு படுத்துக்கிட்டே இருக்காங்க, வெளியவே போகல. அவளுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அப்போ பாட்டி வந்துட்டு, ஏம்மா நீ ஏம்மா இந்த மாதிரி படுத்துட்ருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மாதிரி மயக்கமாக இருக்குது பாட்டி அப்படின்றாங்க. நீ மாசமாக இருந்து மயக்கமாகணும் அப்படின்றது தான் நான் ஆசைப்பட்டேன், அதனால தான் கிருஷ் மூலமாக உன்னையும் சூர்யாவையும் சேர்த்து வைக்கணும்னு நான் நினச்சேன். ஐஸ்வர்யா மாதிரி நீயும் ஒரு சூர்யாவோட குழந்தைய சுமக்கணும், மாசமாக இருக்கணும் அப்படின்னு நானும் உங்கள் தாத்தாவும் எவ்வளோ ஆசைப்பட்டோமா, கடைசியில் இந்த மாதிரி ஆயிடுச்சே, எல்லாமே நிராசையாக போயிடுச்சே அப்படின்னு அழுகுறாங்க. மகா பாட்டி, இந்த ஜென்மத்தில் அதெல்லாம் நடக்கவே நடக்காது, நானும் ஒரு கட்டத்தில் அதெல்லாம் ரொம்பவே ஆசை தான் பட்டேன், ஆனால் இனிமே அதை பற்றி கனவு கூட காணாதீங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கோவமாக மகா சொல்கிறாங்க.